இங்க வர நிறைய பேர் வந்து உண்மையே இங்க ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்காகவே நிறைய பேர் முதல்ல வருவாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல பல் மருத்துவரா இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட திரு திலகவதி அம்மாவும் அவங்களோட கணவரும் இருக்காங்க. வணக்கம். மேடம்க்கு நம்ம போன வருடம் நவம்பர் மாதம் அவங்களுக்கு முழுவா இம்பிளான்ட் சிகிச்சை பண்ணியிருக்கோம். அனைத்து பற்களுமே ஒரே நாள்ல எடுத்துட்டு ஒரே நாள்ல இம்பிளான்ட்டும் பொருத்தி ஐந்து நாட்கள்ல நம்ம அவங்களுக்கு பிக்சடா முதல்ல தற்காலிக பற்கள் கொடுத்திருந்தோம். இப்போ ஆறு மாதங்கள் கழித்து அவங்க செக்கப்காக வந்திருந்தாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்த்த பொழுது மேலே கீழே ஃபிக்ஸ் பண்ண அனைத்து இம்பிளான்ட்டுமே அவங்களுக்கு எலும்போட நல்லா உறுதியா இணைஞ்சிருந்தது. மேடமும் அந்த இம்பிளான்ட் எல்லாமே நல்லா வந்து கிளீனா வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம அவங்களுக்கு அந்த தற்காலிக ஃபிக்ஸட் பற்களை எடுத்துட்டு டியூரபிள் ஃபிக்ஸட் பற்கள் வந்து மாத்திருக்கோம். இந்த ஆறு மாத இம்பிளான்ட் அனுபவம் அவங்களுக்கு எப்படி இருந்தது, சிகிச்சை பண்ணும்போது அவங்களுக்கு வலி இருந்ததா, அவங்களோட அந்த அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கம்மா.
ம். எனக்கு யூடியூப் மூலமா சந்தியா மேடத்தை வந்து பார்க்க வந்தேன். அப்போ வந்து பற்கள்ல இடைவெளி இருந்து ஊனெல்லாம் நல்லா இதாகி சாப்பிட முடியாம எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் அவங்க என்னோட பொண்ணோட மேரேஜும் வந்துச்சு. அப்போ இவங்க சொன்னாங்க, அ- அஞ்சு நாளையிலே பர்மனண்டா டெம்பரரியா பற்கள் மாட்டி மாட்டலாம், அதனால பிரச்சனை என்ன வராது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா அது பற்கள் எடுக்கும்போது எந்த வலியுமே இல்லை.
ம்.
நல்ல அதுக்கப்புறம் இப்போ டெம்பரரியா பற்கள் மாட்டினப்புறம் நான் எல்லாமே சா முறுக்கு தவிர மற்றபடி எல்லாமே சாப்பிட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இப்போ பர்மனெண்ட்டாக பற்கள் வச்ச பிறகு ரொம்ப ம- மனசுக்கு மேல திருப்தியா இருக்கிறது. எல்லா டாக்டர்ஸுக்கும் ஸ்டாஃபுக்கும் எனக்கு நல்ல தி- இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு மூலமா.
அஹ் இந்த இம்பிளான்ட் சிகிச்சைக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்ததுமா?
இம்பிளான்ட் சிகிச்சைக்கு முன்னாடி அந்த பற்கள்ல உள்ள ஊன்கள் வந்து சரியா இல்லாம பற்கள்லாம் ஆட ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
அதனால எதுவுமே சாப்பிட முடியல. சாப்பாடும் சாப்பிட்டாலும் உடனே ப வலி ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த ம- யூடியூப் மூலமா மேடத்தை வந்து பார்த்தோம்னா எல்லாம் இது இது ப- சரி பண்ணிடலாம், ஃபைவ் டேஸுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால எல்லாமே இத இது பண்ணி ஃபைவ் டேஸுக்குள்ளே டெம்பரரியா ப பற்கள் மாட்டி அதுலயும் நல்லா எல்லாமே சாப்பிட முடியுது. என்ன போட இது எல்லாமே நல்லபடியா இருந்துச்சு.
இப்போ நீங்க இந்த இம்பிளான்ட் சிகிச்சைக்கு முன்னாடி வ- வாயில நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தேன், தற்காலிகமா நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தேன்னு சொன்னீங்க.
ம்.
ஏன் அப்பவே நீங்க வந்து ஃபிக்ஸடா இம்பிளான்ட் சிகிச்சை எதுவும் பண்ணிக்கல நீங்க?
அப்போ வந்து டாக்டர்ஸ் எல்லாம் இப்படி ஒரு இது இம்ப்ளான்ட் சிஸ்டம் இருக்குன்னு எதுவுமே இந்த என்கிட்ட அதை பற்றி எதுவுமே பேசல.
ம்ஹ்ம்.
மற்றபடி டெம்பரரியா தான், பர்மனெண்ட் இல்லாம டெம்பரரியா பல் மாட்டுறது தான் சொன்னாங்க.
ம்ஹ்ம்.
அதனால தான் அதை தான் மாட்டி வச்சிருந்தோம். அதுவும் ஒவ்வொரு நிறைய நாட்கள் அது இல்லாம சாப்பிட முடியாம அதுவும் கலண்டு வர ஆரம்பிச்சிட்டு, அதுக்கப்புறம் தான் இதை டெம்பரரியா பர்மனெண்டா பல் செட் வைக்கிறதுக்கு இம்ப்ளான்ட் மூலமா வைக்கலான்னு வந்து டாக்டர் சந்தியா மேடத்தை வந்து சந்திச்சு பண்ணாங்க.
ம்ஹ்ம்.
ம்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு பல்லு வந்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னாலே பயப்படுறாங்க.
ம். ம்.
நாங்க எல்லா பல்லையும் ஒரே நாள்ல எடுப்போம் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி தான் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு முக்கியமா அந்த இம்பிளான்ட் பண்ணும்போது எப்படி இருந்தது? பற்கள் எடுக்கும்போது எப்படி இருந்தது?
பற்கள் எடுக்கும்போது எனக்கு எந்த வலியும் தெரியல.
ம்.
நல்ல இது. ஆனா ஒரு பல் எடுத்தாலுமே பற்கள்லாம் வீக்கம், ஒரு நாள் ஃபுல்லா வீங்க ஆரம்பிச்சிரும்.
ம். ம். ம்ஹ்ம்.
ஆனா இது எந்த இதுவுமே இல்லை. பற்கள் எடுக்கும்போது எந்த வலியும் தெரியல.
ம்.
நான் இது அந்த ஒரு டயர்ட்னஸ் எதுவுமே இல்லை.
ம். ம்ஹ்ம்.
ஒரு ஒரு ஹாஃப் அன் அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் என்னோட வே ஒர்க்கெல்லாம் இது செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
ம்ஹ்ம்.
ஒரு ஒரு கஷ்டம் தெரியல அன்னைக்கு ஃபுல்லா. ஆமா.
முன்ன இருந்த தற்காலிக பற்களுக்கும், இப்ப நம்ம குடுத்திருக்கிற இந்த டியூரபிள் பற்களுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் உங்களுக்கு தெரியுது?
தற்காலிக ப பற்கள் வந்து இந்த இது அது வந்து அதுவும் ஒரு வித்தியாசம் இல்லைன்னா அது வந்து கொஞ்சம் ப பற்கள் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
அது அது எதுவும் பண்ணிருமா இது டெம் இது அதனாலதான் அந்த பற்கள் கொஞ்சம்.
ம். ம்.
மற்றபடி இது டெம்பரரி பெர்மனண்ட் பல்லுனால எந்த இதுவும் இல்லை, நல்லா இருக்குது. அது கொஞ்சம் நாட்கள் நாலு மாசம் ஆனோன்னா கொஞ்சம் பேசுறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. மற்றபடி சாப்பாடு எல்லாம் எல்லா சாப்பாடும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
ம்ஹ்ஹ்ம்.
எல்லாம் நல்லா சாப்பிட்டேன். ஆனா பற்கள் எடுத்து ஒரு நாள் பல்லு இல்லைனாலும் அந்த சாப்பாடு சரியா ஜீரணம் ஆகாத போல இருந்துச்சு. சாப்பாடு நம்ம மென்று சாப்பிடுறது போல இல்லைல்ல, அதனால.
ம்ஹ்ஹ்ம். ஆமா.
ஆமா, அதனால இது டெம்பரரி பர்மனன்ட் பல் வச்ச எல்லாமே சாப்பிட முடியும்.
ம். ஓகே.
என்ன
நீங்க அ தற்காலிக பற்கள் வச்சுட்டு நீங்க நெறைய விழாக்கள்ல நீங்க வந்து கலந்துருப்பீங்க. யாரும் உங்கள பார்த்து கேட்டுருக்காங்களா? உங்க பல்லு நீங்க கட்டியிருக்கீங்க அப்படின்ட்டு?
இல்ல இல்ல எதுவுமே என் பொண்ணோட மேரேஜ்ல தான் நான் தற்காலிக பல்கள் மாட்ட ஆரம்பிச்சேன்.
ம்ஹ்ம்.
இப்ப யாருமே நீ பல் மாட்டிருக்கியா அப்படி இல்லை, முன்னாடி உள்ள பல்லு நீ அதை மா இது இப்போ வேற பல் மாட்டிருக்க அப்படின்னு எதுவுமே என்கிட்ட யாருமே கேட்கல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். கேட்கல.
எல்லாம் முக ஷேப்பு எதுவுமே மாறல ஆனா அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னாங்க.
ம்.
டெம்பரரி பல் மாட்டுறவங்களுக்கெல்லாம் அந்த முக ஷேப்பு கொஞ்சம் மா சேஞ்ச் ஆயிருக்குது நிறைய ஆட்களுக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதனால இது அப்படி தெரியல அப்படின்னு சொன்னாங்க.
ம்ஹ்ம். தெரியல.
ஆமா, எங்க ஃபேமிலியே நிறைய பேர் டெம்பரரியா பல் அந்த செட்டப் பல் மாட்டியிருக்காங்க.
ம். கழட்டி மாட்றாங்க.
ஆமா, கழட்டி மாட்டுற பல் அதெல்லாம் நிறைய முக ஷேப்பும் ஃபுல்லா மாறி இருக்கு.
ஆஹஹ. ம்ஹ்ம்.
நீ பல் மாட்டின போல உனக்கு அந்த பல் தெரியவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அந்த
உங்களுக்கு இந்த பல்லு எவ்வளவு தூரம் புடிச்சிருக்கு?
எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
<laughs>
முன்னாடி அந்த இவங்க சொன்னாங்க நல்லா அந்த டெம்பரரியா பல் மாட்டும் போது கொஞ்சம் முக ஷேப்பு கொஞ்சம் மாறி இருந்தது அப்படின்னாங்க.
ஆ. ம்.
இப்போ கொஞ்சம் அந்த கொஞ்சம் பல்லு இப்ப நல்லா முன்னாலோட இது நல்லா இருக்குது, பர்மனண்டா வச்சிருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
எந்த மாற்றமும் தெரிலன்னு.
இப்போ நீங்க வந்து நம்ம கிளினிக் YouTubeல தான் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ம்.
அ YouTubeல பார்த்த ஒரு கிளினிக்க வந்து எப்படி நம்பி வந்து பண்ணிக்கணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
யூடியூப்பை பார்த்துன்னா அவங்க உங்க வீடியோ பல வீடியோக்கள் பார்த்தேன்.
ம்.
எல்லாமே நான் நீங்க ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட்டும் கொடுக்க பெயர் இது பேஷண்ட்டுக்கு கொடுக்கறது போல தான் இருந்துச்சு.
ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அதனால நம்ம சரி அவங்கள பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேற டிசைட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் அவங்கள வந்து பார்க்க வந்தோம்.
<laughs> ம். இப்ப நெறைய பேர் இம்பிளான்ட் சிகிச்சைனாலே பயப்படுறாங்க. பல் எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
பல் எடுக்கிறதுனால எந்த பயமும் இல்லை. அது பற்கள் வலி இருந்தாதான் நம்ம நா- நாட்கள் போல கஷ்டப்பட வேண்டியிருக்கும்.
ம்.
அப்புறம் அந்த பற்களை வச்சு எதுவுமே சாப்பிட முடியாம அது நமக்கு விருப்பமானது எதுவுமே சாப்பிடவும் முடியாது.
ம். ம்ஹ்ம்.
அதனால சாப்பிட முடியலன்னா நம்ம மென்று பற்கள் இல்லைன்னா சா அதை மென்று சாப்பிட முடியலன்னா வயிறு அந்த சாப்பாடு செரிமானம் ஆகாம வயிறு ப்ராப்ளம் நிறைய வ- வருது.
ம்.
மேலேயே அந்த சாப்பாடு செமிக்காம மேலேயே வந்துட்டு இருக்குது. அதனால பற்கள் ம- மிகவும் தேவை நான் சொல்றேன்.
ம். <laughs>
அதுதான் மிக முக்கியமானது.
ம்.
பற்கள் தான் மிகவும் முக்கியமானது. நம்ம இருக்கிற வரைக்கும் நன்றாக சா சாப்பாடு ஒரு மனிதனுக்கு மிகவும் தேவையானது.
ம்.
அதனால அது நம்ம விருப்பமானதையும் சாப்பிட்டுக்கலாம்.
ம். ம்.
நம்ம அது சாப்பிட முடியாது, இதை சாப்பிட முடியாதுன்னு இருக்க முடியாது. எல்லாமே இது சாப்பிடறதுக்கு நல்லா இதா இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எல்லாமே இது.
Okay, okay ma'am.
Okay. ம்.
இப்போ மேடமும் சாரும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீண்ட கால பற்கள்ல மட்டும் அவங்களோட அனுபவத்த அவங்க ஷேர் பண்ணல. ஆறு மாதத்துக்கு முன்னாடி இம்பிளான்ட் பொருத்துன உடனேயே அவங்களோட அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவோட லிங்க்கும் நாங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். நீங்க பாருங்க. கண்டிப்பா வந்து சார், மேடம் உங்களோட அனுபவத்த பகிர்ந்துக்கிட்டதுக்கு வந்து ரொம்ப நன்றி. நிச்சயமா வந்து இது நிறைய பேருக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
ம்.
நன்றி.
Thank you madam.
Thank you, thank you, thank you.
Thank you.
ஆனா உங்க பார்த்ததுல உங்க வீடியோ தான் கொஞ்சம் இதான அது திரும்ப திரும்ப எத்தனை பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ. ம்.
இவங்க நீ வந்து யூடியூப்ல போடுறது எல்லாமே கரெக்டுன்னு சொல்ல முடியாது.
ஆமா. இங்க வேற ஆக்சுவலா இங்க வேற நெறைய பேர் வந்து உண்மையே இங்க ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்காகவே நெறைய பேர் முதல்ல
ஆமா.
ஆ.
வருவாங்க.
எனக்கு இந்த ஃபோன் கிடைச்சதே ஒரு இவங்க எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ. ம்ஹ்ம்.
நான் அந்த டச் ஃபோன் யூஸ் பண்ணது ஃபோன்னா அந்த சின்ன போன் மொபைல் தான் யூஸ் பண்ணேன். இந்த டச் ஃபோன் வந்ததுல இருந்தே இது பார்த்ததுல இருந்தே நமக்கு ஒரு அஞ்சு வருஷமா அதை
ம். ம்.
நான் அவங்களுக்கு மேரேஜ் இருந்தே இந்த இந்த பிரச்சனை தான்.
பார்த்து ம்
அப்பப்போ இது வைப்பாங்க.
ஓ!
அப்புறம் இது
ம்.
நிறைய டாக்டர் நாகர்கோயில், இப்ப நாகர்கோயில் தான் என்னோட ஊரு.
நிறைய பிரச்சனை தான் பல்லுல.
ம்.
நாகர்கோயில்ல பல டாக்டரை போய் பார்த்திருக்கேன்.
ஓகே.
முதல்ல மேரேஜுக்கு அப் மேரேஜ் ஆகணும்னு சொன்னோடனே பல்லெல்லாம் அப்படி இடைவெளி இருந்தோடனே இந்த பல்லு எல்லாம் ஒண்ணு சேர்றதுக்கு இப்படி கம்பி போடுவாங்கல்ல, அது கொஞ்ச நாள் அது மேரேஜ் முடிஞ்ச உடனே போட்டிருந்தேன்.
ம்ஹ்ம். ஆமாமா. ஆ. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் அந்த பல்லு எல்லாம் அது பிறகு அதுவும் சரி வரல.
ம்ஹ்ஹ்ம்.
அப்புறம் பல்லு கூட கொஞ்சம் தான் இடைவெளி எல்லாம் வந்துச்சு.
ம்.
அப்புறம் கொஞ்சம் பேஸ்ட் வச்சு கொஞ்சம் பூசி விட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் ஆமா
ம்.
அப்புறம் கொஞ்சம் சொத்த வந்த உடனே இது கேப்
இடைவெளி. ம்,
ம்ஹ்ம்.
கேப் போட்டாங்க. அப்புறம் பிரிட்ஜ் போட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஆமா நிறைய வருஷ ரூபா நிறைய அதுலதான் நிறைய இவங்க சொல்லுவாங்க.
பல்லுல நிறைய இப்பதான் பிரச்சனை அப்ப
ம்.
அப்பவே நிறைய நகை வாங்கி வச்சா கூட எவ்வளவோ தரும், பல்லால உனக்கு நிறைய செலவு பண்ணியிருக்கேன் அப்படிங்க.
<laughs> ஆயிடுச்சு.
அப்ப அந்த டெக்னாலஜி இல்ல என்னங்க மேடம், இப்பதான் வந்திருக்கு.
இல்ல, ஆமா, எல்லாரும் பத்து இருபது ஒவ்வொரு ஃப்ரிட்ஜ் வைக்கும் போதெல்லாம் எவ்வளவு முப்பதோ நாற்பதோ கட்டினாங்க.
ம்.
ஆமா, அப்படி அதுவும் கொஞ்ச நாளைக்கு அந்த ஊனு இது சரி வரலான்னு கலந்து
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அது ரெண்டு பல்லையும் வந்து அதை ஸ்லிம் பண்ணி தானே உள்ள ஃபிட் பண்ணும்போது
கலந்து உம்
ஆமா சார்.
அதுக்கும் அது லோடு தாங்க மாட்டேங்குது.
அதுக்கப்புறம் திருச்செந்தூர்ல போனோம்னா அவங்க சார் முன்னாடி பல்லாவது கொஞ்சம் கேப் இருக்கு, அதையாவது ஃபில் பண்ணுங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ டெம்பரரியா தான் ஃபில் பண்ண முடியும், ஆயிரம் ரூபா. ஆனா ரொம்ப நாளைக்கு இருக்காதுன்ட்டு ஆயிரம் ரூபா நீ அதை ஃபில் பண்ணி விட்டாங்க.
ம்.
அது ரொம்ப நாளைக்கு இருக்கல, உடனே போயிடுச்சு.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி சிரிக்கும் போதே இந்த பல்லு ரொம்ப ஒரு மாதிரி இருந்த உடனே அப்படி அப்படியே ஆகி போச்சு.
ம்.
அப்படி க பல்லாலே பல.
ஆனா ஒரு தொந்தரவு இல்லை மேடம். அது என்ன எனக்கு ஒரு நேரம் இப்ப என்ன இனி எல்லா பல்லும் எடுக்கிறோமே, அது வீக்கம் வரும் அது வரும் அது
ம்.
ஆமா,
வரும், கொஞ்சம் பயந்துட்டு இருந்தோம். மேரேஜ் டைம் வேறையா, நீங்க சொன்ன மாதிரி சூப்பரா பண்ணி விட்டீங்க, நல்லா இருந்துச்சு,
ஓ. <laughs>
ம்.
சந்தோஷம்.
பொண்ணும் அத நல்லா அவ அவளாலதான் அவ எப்படியோ பண்ணுங்கம்மா பண்ணுங்கம்மான்னுட்டே இருந்தா.
ம்ஹ்ம், ம்.
முடியவே முடியாது நீங்க.
ஆனா கண்டுபிடிக்க முடியாது மேடம்.
ஆமா,
இம்ப்ளான்டேஷன் பொறுத்த வரைக்கும் சொன்னாதான் தெரியும். அதை
<laughs>
ஆ மேரேஜ்க்கு யாரும் கண்டுபிடிக்கல.
பத்தி
ஆனா இப்போ நாலு மா நாலு மாசத்துக்கு அப்புறம் தான் இந்த ஊனெல்லாம் நல்லா செட் ஆனது.
ஓகே. ம்ஹ்ம்.
பல்லு கொஞ்சம் வந்தோடனே பே பேசுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கேப் வந்தோனே ஆ.
ஆஹ் கேப் அந்த வந்தாதான் என்ன நீ இப்படி இப்படி பேசுற அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட்ல யாருக்கும் தெரியல எதுவுமே.
ம்ஹ்ம்.
நான் முதல்ல
இது செக்அப் எப்படி வரணுமா மேடம்? ரெகுலர் செக்அப் வரணுமா இல்ல
குறைஞ்சது வருஷத்துக்கு ஒரு முறை.
இயர்லி ஒன்ஸ் வந்துடும்?
இயர்லி ஒன்ஸ்.
ஆனா வருஷம்
ஓ.
ம்.
நாங்க இந்த வருஷத்தோட அங்க இன்னும் ஊருக்கு கிளம்பிடணும்.
அடுத்தது அடுத்த
வாங்க, வந்து பார்த்துட்டு போங்க.
சென்னை வர்றது பிரச்சனை இல்லை.
ஆமா.
ஓகே.
ம்.